நடைபெற இருக்கும் மக்களவை தேர்தலில் தேமுதிக அதிமுக இடையேயான கூட்டணி தொடர்பாக இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. அதிமுக தேமுதிக இடையேயான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இரு கட்சிகளையும் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கின்றனர். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கி இருக்கிறது. அதிமுக தேமுதிக இடையேயான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தற்போது தொடங்கி இருக்கிறது. தேமுதிக சார்பில் LK Sudhish, Elangovan உள்ளிட்டோர் பங்கெடுத்திருக்கின்றனர். 4 பேர் தேமுதிக சார்பில் இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் பங்கெடுத்திருக்கின்றனர். தேமுதிகவிற்கு 4 தொகுதிகள் ஒதுக்க அதிமுக முன்வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாநிலங்களவை பதவி தொடர்பாக தேர்தலுக்கு பின் முடிவு செய்து கொள்ளலாம் என கூறப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிமுக தேமுதிக இடையேயான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. அதிமுக சார்பில் KP Munusamy உள்ளிட்டோர் பங்கெடுத்திருக்கின்றனர். தேமுதிக சார்பில் LK Sudhish, Elangovan, Alagapuram Mohanraj, Parthasarathy உள்ளிட்ட 4 பேர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கெடுத்திருக்கின்றனர். கடந்த 1ஆம் தேதி தேமுதிகவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு அணிகளும் கூட்டணி தொடர்பாக குழு அமைத்தன. இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மாநிலங்களவை பதவி தொடர்பாக தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்து கொள்ளலாம் என தெரிகிறது. மக்களவைத் தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக இரு கட்சிகளுடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. அதிமுக சார்பில் KP Munusamy, SP Velumani, Thangamani, Benjamin ஆகியோர் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கின்றனர். தேமுதிக சார்பில் LK Sudhish, Elangovan, Parthasarathy, Mohanraj உள்ளிட்டோர் பங்கெடுத்திருக்கின்றனர். கடந்த 1ஆம் தேதி தேமுதிகவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்த நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. 4 தொகுதிகள் வரை தேமுதிகவிற்கு ஒதுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தேமுதிக அதிமுக இடையேயான இந்த கூட்டணி தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கிவிட்டதா, என்ன நிலவரம்?
அதிமுக தலைமையிலான கூட்டணி பேச்சுவார்த்தையில் தேமுதிக அங்கம் வகிப்பது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் மூலமாக தற்பொழுது உறுதியாகி இருக்கிறது. கடந்த வாரம் 1ஆம் தேதி, அதாவது மார்ச் 1ஆம் தேதி அதிமுகவினர் தேமுதிகவினரோடு பேச்சுவார்த்தை, முதற்கட்ட பேச்சுவார்த்தையினை அதிகாரப்பூர்வமாக நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்காக அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தேமுதிகவினுடைய தேர்தல் குழுவினரும் தற்பொழுது அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதிமுக தரப்பில் பேச்சுவார்த்தை குழுவில் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, Thangamani, Velumani மற்றும் பெஞ்சமின் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். தேமுதிக அந்த குழுவில் எல்.கே. சுதீஷ், இளங்கோவன், அழகாபுரம் மோகன்ராஜ் மற்றும் பார்த்தசாரதி ஆகிய 4 பேர் இந்த பேச்சுவார்த்தையினை நடத்துவதற்காக தற்பொழுது அதிமுகவினுடைய அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். 1ஆம் தேதி அதிமுக தரப்பிலிருந்து வேலுமணி, தங்கமணி, முன்னாள் அமைச்சர்கள் குழுவினர் சென்றிருந்தார்கள். பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையினை அவர்களது இல்லத்தில் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற இருக்கிறது. முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் முடிவில் அவர்கள் விருப்பமான தொகுதிகள் என்பது, அதாவது 7 தொகுதிகள் வேண்டும் என்ற ஒரு விருப்ப பட்டியலை அதிமுக தலைமைக்கு வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் மூலமாக அதிமுக தரப்பில் 4 இடங்கள், அதாவது 4 தொகுதிகள் ஒதுக்குவதற்கான இவர்கள் இசைவு தெரிவித்ததன் அடிப்படையில் அவர்கள் இது குறித்தான விரிவான ஆலோசனையினை மேற்கொள்வதற்காக தற்பொழுது அதிமுக அலுவலகம் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு தொடர்ந்து அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்த நிலையில் தேமுதிகவோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடைபெறுகிறது. அதிமுக சார்பில் 4 தொகுதிகள் வரை தேமுதிகவிற்கு ஒதுக்குவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக 4 தொகுதிகள், அதாவது தருமபுரி, அதே போன்று கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட 4 தொகுதிகளை கட்டாயம் ஒதுக்கி தர வேண்டும் என தேமுதிக தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தேமுதிக கேட்கக்கூடிய அந்த தொகுதிகளில் பாமகவும் கேட்கக்கூடிய அந்த நிலை இருப்பதன் காரணமாகவே இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியாக இருந்து வந்த நிலையில் இன்று அதிமுகவோடு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையினை நடத்துவதற்காக தேமுதிகவினுடைய அந்த குழுவினர் வருகை தந்திருக்கிறார்கள். முன்னதாக முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் 7 தொகுதி கூடுதலாக ஒரு மாநிலங்களவை என 7+1 என்ற அந்த இடங்கள் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு அதிமுக தரப்பில் 4 தொகுதிகள் வரை தர சம்மதம் தெரிவித்திருந்ததன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது சுமார் 1 மணி நேரம் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் பிறகாக எத்தனை தொகுதிகள் அதிமுக தரப்பிலிருந்து தேமுதிகவிற்கு ஒதுக்குவது தயாராக இருக்கிறது என்பது போன்ற அதிகாரப்பூர்வமான அந்த தகவல் என்பது வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.